என் அன்பு பிள்ளையே, மனதிலுள்ள சங்கடங்களை மறைத்து கொண்டு எத்தனை நாட்களுக்குத்தான் வாழ்வது? உன் மனதில் இருந்த நிம்மதியை எப்போதோ நீ இழந்து விட்டாய். அமைதி வெறும் வார்த்தைகளில் இருக்கின்றதே தவிர மனதில் இல்லையே. வெளியே சொன்னால் கௌரவம் போய்விடும் என நினைத்து மனதில் பூட்டிய விஷயங்கள் இன்று உடலையும் சேர்த்து பாதிக்கும் நிலைக்கு உன்னை தள்ளியிருக்கின்றது. எதையோ இழந்துவிட்டது போன்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் ஒரு யுகமாக நகர்த்தி வருகின்றாய். மெல்ல மெல்ல நீ தளர்ந்து விட்டாய். சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகின்றது. என்னை புரிந்து கொண்டு தேற்றுவார் யாரும் இல்லை என மனதில் தவிக்கின்றாய். குழந்தையே, உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உதவிகள் செய்வதற்காகவும் இதோ நான் உன்னோடு இருக்கின்றேன். உனது துக்க நாட்கள் முடிந்து போயின. இனி நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகின்றது. எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகின்ற நிலைக்கு வரத்தான் போகின்றது. உனக்கு நிம்மதியும் சாந்தியும் கிடைக்கும். என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக என் உயிரையும் நான் கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்திருப்பதா எனது வார்த்தையை காப்பாற்ற நான் பாடுபடுவேன் குழந்தையே. என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக என் உயிரையும் நான் கொடுப்பேன். கலங்காதே. உண்மை இல்லாத இடத்தில் உரிமை கேட்பது தவறு. உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைப்பது தவறு. பாசம் இல்லாத இடத்தில் பழகுவதும் தவறு. இதை புரிந்தால் வாழ்வில் ஏமாற்றமே கிடையாது குழந்தையே. உனக்கு இனி நல்லது நடக்கும். நீயும் திரும்ப திரும்ப நல்லது நடக்கும் என சொல்லும் போது அதுவே நடக்கும். நிம்மதியாக இரு. உதவ வரவில்லை என்று புலம்பாதே. நீ அழைக்கும் போதெல்லாம் நான் வந்து கொண்டு தான் இருக்கின்றேன். எப்படி வந்தேன் என்று உன்னால் அடையாளம் காண முடியாமல் தவிக்கின்றா. இன்று என்னை தரிசிக்கவா. உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றும் காலம் வந்துவிட்டது. உனக்கு உயிரான உறவிடம் உன்னை சேர்க்கும் நேரமும் வந்துவிட்டது. இனிமேல் உன்னை கலங்க விடமாட்டேன். என்னிடம் நீ எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறும். கவலைகளை மறந்து என் மடியில் ஓய்விடு குழந்தையே. உன்னை ஆனந்தமாக வைத்துக் கொள்ளவே முயன்று கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்வில் உனக்கு என்ன சோதனை தடங்கல்கள் வந்தாலும் உனக்கான வெற்றியையும் உன் முன்னேற்றத்தையும் யாராலும் தடுக்க முடியாது குழந்தையே. நீ இழந்ததை விட பல மடங்கு அதிகமாக பெறப்போகின்றாய். தயாராக இரு குழந்தையே. உன்னை ஏளனமாக நினைத்தவர்கள் முன்பு உன்னை நன்றாக வாழ வைப்பேன். இவர்கள் ஏன் இப்படி என நினைத்து கலங்குவதை விட இவர்கள் இப்படித்தான் என நினைக்க பழகு. அவன் பிடியில் நீ இருக்கின்றா. இது தெரியாமலேயே அவனை மேலே தேடி அலைகின்றா. அவன் பிடித்திருப்பது தலையை அல்ல, உனது மூலமான ஆணிவேரை என்பதை புரிந்து கொள். கடந்து வந்த பாதைகளை எண்ணி வருந்தாதே. நடக்கப் போகும் பாதைகளை பற்றி கலங்காதே. நம்பிக்கையோடு இரு குழந்தையே. ஏன் இப்படி குழப்பத்திலேயே இருக்கின்றா? என்னை கூட நீ சந்தேகத்தில் தான் பார்க்கின்றா.
உன்னை சுத்தி உன் saiappa தான் இருக்கின்றேன். அதை முதலில் புரிந்து கொள். உன் நேரத்தை நான் சரி செய்யும் வரை பொறுமையாக இரு. சதா காலமும் உன்னுடன் நான் இருப்பேன். எந்த கவலையும் உனக்கு வேண்டாம். நீ அமைதியாக இரு. காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. அனைத்தையும் நான் அறிவேன் தங்கமே. உனது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலை வேண்டாம். எல்லாம் சரியாகிவிடும். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். என் மீது நம்பிக்கை இருப்பவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். தோல்வி கண்டு மனக்கலக்கம் அடையாதே. நீ காணும் ஒவ்வொரு தோல்வியிலும் உனக்கான அனுபவத்தை நான் தருவேன். அதுவே உன் வாழ்க்கையில் நீ அடையப் போகும் வெற்றியின் விருட்ச விதை. சோதனை மற்றும் துயரங்களை மட்டுமே சந்தித்த உன் வாழ்க்கை ஒரு நாள் நிச்சயம் மகிழ்ச்சியாக மாறும். மாற்றம் என்பது ஒருவரிடத்தில் ஆரம்பிக்கும் ஒரு புத்துணர்வான எழுச்சி. அதை உன்னிடத்தில் கொண்டு வரவே என்னுடைய இத்தனை போராட்டங்களும் உனக்காக நடத்தி கொண்டிருக்கின்றேன். இந்த சாயியிடம் ஒரு திட்டம் உள்ளது. ஒருபோதும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. எப்போதும் என் மீது நம்பிக்கை வை. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நன்மையை செய். விரோதங்களையும் வீண் வாதங்களையும் தவிர்த்து விட்டால் இறைவன் உன்னை காப்பாற்றுவார். தீங்குக்கு தீங்கு என்பதை தவிர்த்துவிடு. தீங்குக்கு பதிலாக நன்மையை செய். பிறருடைய சொற்கள் உனக்கு தீங்கிழைக்காது. நான் உன்னுடையவன் என்ற விஷயத்தை மறந்து விடாதே. உனக்குள்ளேயே நான் இருக்கின்றேன் என்பதையும் மறந்து விடாதே. உன் பசியை தணிக்காமல் நான் உண்ண முடியுமா? சொல் குழந்தையே. பட்டினியாக இருக்காதே. கோபத்தை தவிர்த்துவிடு. போய் சாப்பிடு. நீ விரும்பியதெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு இரு தங்கமே. எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. நான் இருக்கின்றேன். உன் கவலை நீ உருவாக்கியது அல்ல, உருவாக்கப்பட்டது. அது உன்னை உருக்கிவிட்டது என்பதை நான் அறிவேன். உன் கவலைகளை கனப்பொழுதில் களைய நான் வருகின்றேன். அமைதியாக இரு. மற்றவர்கள் உன்னிடத்தில் கருணை காட்டாவிட்டாலும் அவர்களிடம் நீ கருணை காட்டு. பதிலுக்கு நீ அன்பை பெறாவிட்டாலும் கூட அன்பை பரப்பு. உனக்கு உதவ யாரும் இல்லை என்றாலும் மற்றவர்களுக்கு உதவு. நீ கொடுப்பதை நீ நிச்சயமாக திரும்பப் பெறுவாய். இதுதான் இயற்கையின் விதி. வெற்றி என்ற சொல்லை மட்டும்தான் இனி வாழ்வில் நீ எதிர்நோக்கப் போகின்றாய். நான் இருக்கின்றேன் குழந்தையே. உன் saiappa எப்போதும் உன்னை கைவிட மாட்டேன். தைரியமாக உன் லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. பழைய பாவத்தை கழிப்பதை விட புதிய பாவங்களை செய்யாமல் இருப்பது நல்லது குழந்தையே. இன்னும் சிறிது காலத்திற்குள் உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவேன். உன்னிடம் வரும் உண்மையான எந்த பிராணியையும் கூவி அழைக்காதே. எந்தெந்த பிராணியையும் விரட்டாதே. பசியால் வாடும் எந்த உயிருக்கும் அன்னதானம் செய்பவர்கள் உணவளித்த புண்ணியத்தை பெறுகின்றார்கள். அதிகமாய் கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்தில் விரைவில் உனக்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது.
இதுவும் கடந்து போகும். என்னை முழுமையாக நம்பு. ஏன் இத்தனை குழப்பம் உன் மனதில்? என் வாக்கு என்றும் பொய்யாகாது குழந்தையே. இந்த துவாரகாமாயியில் அமர்ந்து உண்மையை மட்டுமே நான் பேசுவேன். நம்பிக்கையுடன் இருந்தால் அனைத்தும் சரியாகிவிடும். யார் என்னை நினைக்கின்றார்களோ அவரை நான் நிரந்தரமாக ஞாபகத்தில் வைக்கின்றேன். எனக்கு வண்டியோ குதிரையோ ஆகாய விமானமோ ரயில் வண்டியோ தேவையில்லை. என்னை யார் அன்புடன் saiappa என்று அழைக்கின்றாரோ அவருக்கு நான் தாமதமின்றி உடனே காட்சியளிப்பேன். உனக்கு கவலைகளை கொடுப்பதும் நானே, கஷ்டங்களை கொடுப்பதும் நானே, உன்னுடன் சேர்ந்து அதனை சுமப்பதும் நானே. ஆதலால் தைரியமாக போராடு. என் மீது நீ கொண்ட நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாது. எப்படி ஏன் நடந்தது என்ற நேரத்தை வீணாக்காதே. விதியில் எழுதப்பட்டவை எப்போதும் நடக்கும். நல்லது எழுதப்பட்டால் நல்லது நடக்கும். கெட்டது எழுதப்பட்டால் என் சக்தியால் அதை நான் வென்று காட்டுவேன் குழந்தையே. நீதான் உலகம் என்று நம்பி வாழும் உறவை ஏமாற்றுவது என்பது ஆயிரம் முறை புறமுதுகில் குத்துவதற்கு சமம். எவ்வளவு காயப்பட்டாலும் உள்ளுக்குள்ளே மறைத்து கொண்டு வெளியே புன்னகை முகமாக நடமாடும் மனிதர்களே உலகின் மிகப்பெரிய சாதனையாளர்கள். பணம் என்ற போராட்டத்தில் அழகான குணங்கள் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கின்றது. இதுவே நிதர்சனமான உண்மை. உன்னை வெல்லும் தகுதி தோல்விக்கே இருக்கும்போது தோல்வியை வெல்லும் தகுதி உனக்கு இல்லாமலா போய்விடும். துணிந்து நடைபோடு. துணையாக உன் saiappa நான் வருவேன். உன் திறமையை பாராட்டுவோர் பல பேர் இருக்கும்போது பொறாமையில் பேசும் பத்து பேருக்கு பயமோ பதிலோ தேவையில்லை குழந்தையே. அடுத்தவன் ஆயிரம் சொல்வான், அது அவனுக்கு பொழுதுபோக்கு. ஆனால் நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உன்னுடையதாக இருக்க வேண்டும். ஏனெனில் இது உன் வாழ்க்கை. அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை. நம்மை பற்றி நமக்கு தெரிந்தால் போதும் குழந்தையே. உன் எண்ணங்கள் எது என்பதை ஒருபோதும் இவ்வுலகிற்கு தெரியப்படுத்தாதே. ஏனென்றால் இங்கு உன்னை வாழ்த்து நினைப்பவரை விட வீழ்த்த நினைப்பவரே அதிகமாக இருக்கின்றனர். உன் வாழ்க்கையை நீ உயர்த்து, மற்றவர் புருவம் தானாக உயரும். தவறு செய்கின்றார்கள் என்று வெறுக்க ஆரம்பித்தால் வாழ்க்கையில் யாரையுமே நேசிக்க முடியாது. எவ்வளவு வசதி படைத்தவர்களானாலும் வாங்க முடியாத ஒன்று மனநிறைவு மட்டுமே. ஓடும் நீர் போல் நல்லதையே நினைத்து நல்லதையே செய். தீயவை தானாகவே குப்பை போல் ஓரத்தில் ஒதுங்கிவிடும். ஒருவரை சந்திக்கும் பொழுது புன்னகையுடன் சந்தியுங்கள். ஏனென்றால் புன்னகை அன்பின் ஆரம்பம். காரணம் இல்லாமல் நம் வாழ்க்கையில் எதுவுமே நடப்பதில்லை.
வெறும் காரணமே சொல்லிக் கொண்டிருந்தால் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கப் போவதும் இல்லை. வாழ்வை மகிழ்வாக்க இரண்டு வழிகள். அன்பாய் இரு, அன்பானவர்களோடு இரு, மகிழ்ச்சியாக இருப்பாய். சிக்கனம் பணத்தில் மட்டுமல்ல, பயன்படுத்தும் வார்த்தைகளுக்கும் தேவை குழந்தையே. நேர்மையான மனசாட்சி, ஒரு மென்மையான தலையணை. எவரையும் அடக்கியாள ஆசையும் இல்லை, எவருக்கும் அடங்கி போக வேண்டிய அவசியமும் உனக்கில்லை. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களை நேசிப்பவர்களுக்கு மதிப்பு கொடுங்கள். அவர்களை இழந்துவிட்டால் திரும்பப் பெறுவது மிகவும் கடினம் குழந்தையே. கடவுளிடம் வேண்டும் போது கிடைக்கும் நிம்மதியும் பிடித்தவர்கள் ஆறுதலாய் பேசும்போது கிடைக்கும் நிம்மதியும் ஒன்றுதான். உன்னுடைய மிகப்பெரிய சொத்து உன்னுடைய உழைப்பு மட்டுமே. அதை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்காதே. யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. ஆனால் உனக்காக தன்னையே மாற்றிக்கொள்பவர் கிடைத்தால் அவர்களை ஒருபோதும் தொலைத்து விடாதே. சிந்திப்பதற்கு நேரம் எடுத்துக்கொள். ஆனால் அதை செயல்படுத்தும் போது அது குறித்து சிந்திப்பதை நிறுத்திவிடு. எல்லாம் இழந்தாலும் கலங்காதே. காலி பாத்திரம்தான் நிரப்பப்படும் என்பதை மறந்து போகாதே. எல்லாம் தெரியும் என ஆட்டம் போடக்கூடாது. பின் ஓடவிட்டு ஆட்டம் காட்டும் காலம். யாரோ ஒருவரின் மகிழ்ச்சியை பார்த்து உன் உள்ளம் மகிழ்ச்சி அடைகின்றதா? அப்படி என்றால் அறிந்து கொள், உனக்கு கிடைக்கப்பட்ட இதயம் உன்னதமானது என்று. துருப்பிடித்து தேய்வதை விட உழைத்து தேய்வது மேலானது. வாழ்க்கையில் நிதானத்தை மட்டும் கடைபிடி. அது உன் வாழ்க்கைக்கான பொக்கிஷம். நீ வேறு எதையும் யோசித்து குழம்பிக் கொள்ளாதே. துன்பம் வந்தபோது கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி நிச்சயம் கிடைக்கும். உன் கர்மத்தை உனக்கு பதிலாக நான் சுமப்பேன். கலங்காதே. சங்கடங்களை நினைத்து சந்தோஷத்தை தொலைக்காதே. அனுதினமும் வணங்கும் Sai நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. அனைத்து துன்பத்திலிருந்தும் நான் உன்னை விடுவிப்பேன் குழந்தையே. யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும். உன் பாதையில் உறுதியாக செல். உன் மீது நம்பிக்கை வை. உன் மீது வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாகும். என்னால் எதுவும் முடியும் என்று சொல். நிச்சயம் அது முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீயல்ல, நான். தேவையற்ற பேச்சே உறவுகளை தொலைப்பதற்கு காரணம். பேச்சை அடக்கினால் உறவு நிலைக்கும். அதிக கோபப்படுபவர் நல்லவராக இருப்பர். இல்லையேல் நன்றாக ஏமாற்றப்பட்டவராக இருப்பார்கள். வாழ்ந்து காட்டு குழந்தையே. அவமானப்படும் போது அவதாரம் எடு. வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடு. புண்படுகின்ற போது புன்னகை செய். வாதாடுவதை தவிர்த்து வாழ்ந்து காட்டு. இந்த நிலைமை உடனே கூட மாறிவிடும். ஆனால் நீ மாறுவதற்கு இதுதான் சரியான நேரம் என்று உன்னை தேடி வந்துவிட்டேன். இனி நீயே நினைக்காத அளவிற்கு உன் விதி மாறப்போகின்றது. அதற்கு உன் Sai நான் பொறுப்பு. கண்ணில் கண்டதெல்லாம் உண்மை என்று நினைக்காதே. காதில் கேட்டதெல்லாம் சரிதான் என்று சொல்லாதே.
உன் கண்ணும் காதும் கூட ஒரு சில நேரம் உன்னை ஏமாற்றும். நீ என்னிடம் வந்து பேசு. நான் உன்னிடம் அதைத்தான் எதிர்பார்க்கின்றேன். தினமும் பேசு தங்கமே, உனக்கே மாற்றங்கள் தெரியும். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். வெறுக்கும் கண்கள் உன்னை வேடிக்கை பார்க்கட்டும். தனித்து நின்றாலும் நீ தனித்துவமாய் நிற்பாய். எதுவாக இருந்தாலும் அது இருக்கும் பொழுதே பாதுகாத்துக்கொள். போன பிறகு அதை எண்ணி வருந்தாதே. நினைத்தது எதுவும் நடக்கவில்லையே என்று வருத்தம் கொள்ளாதே. அது நல்லது என்றால் கால நேரம் வந்துவிட்டால் கட்டாயம் நடக்கும். யாரும் இல்லாத பாதையில் பயணிக்க விரும்புகின்றார். உறவுகளுடன் அல்ல, உண்மையான உணர்வுகளுடன். எந்த சூழ்நிலையிலும் வாழ பழகிக்கொள். அப்போது தான் எதையும் தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம் உண்டாகும். சரியோ தவறோ, தைரியமாக எதையும் வெளிப்படையாக பேசுபவர்கள் யாருக்கும் துரோகியாக இருக்க மாட்டார்கள். நம் பிரச்சனைகளை நாமே தீர்த்து கொள்ளும் போது மன வலிமையும் நம்பிக்கையும் இன்னும் அதிகரிக்கின்றது. எளியோரை ஏமாற்றி பிழைப்பவன் இறுதி காலத்தில் இறைவனிடம் ஏமாந்து போகின்றான். முயன்றால் முடியாதது எதுவும் உண்டோ? முயலாமல் வெல்வது ஏதும் உண்டோ? முயன்று பார். எறும்பாய் பிறந்தாலும் ஏணியின்றி இமயத்தில் ஏறிவிடலாம். முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள். நடக்கப் போவதை சவாலாக எடுத்துக்கொள். வாழ்க்கை இனிதாகும். உதட்டளவில் பழகும் உறவுகளிடம் நீங்கள் கழுத்தளவு அன்பு காட்டினாலும் நகத்தளவு கூட உங்கள் வாழ்க்கை உயராது. எந்த ஏற்றத்துக்கும் ஒரு இரக்கம் உண்டு. எந்த துன்பத்திற்கும் ஒரு இறுதி உண்டு. எந்த முயற்சிக்கும் ஒரு பலன் உண்டு. துவண்டு போகாதே. காலம் போடும் கணக்கை இறைவனை தவிர யாராலும் மாற்ற முடியாது. நல்லதை நினை, நல்லது செய். மற்றதை இறைவன் பார்த்து கொள்வான். யார் விலகினாலும் நம் இயல்பு மாறாதவரை நமக்கு இழப்பே இல்லை குழந்தையே. எதுவும் தேவைப்படாத இடத்திற்கு எதையும் கொடுக்காதீர்கள். உயர நினைக்கும் போது உதவிட யாரும் இல்லையே என வருந்தாதே. உன் பலமே நீ தனித்து நிற்பது தான். மன்னிக்க தெரிந்தவர்களுக்கு வாழ்க்கை எப்போதும் அழகாகத்தான் தெரியும். என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் மன அமைதியை மட்டும் இழந்துவிடக்கூடாது. ஒரு கெட்ட விஷயத்திற்கு எதிர்வினையாக ஒரு கெட்டதை செய்ய வேண்டாம். அதற்கு பதிலாக நன்மை செய்யுங்கள். அது அவர்களுடைய உள்ளத்தில் உள்ள கெட்டதை அழித்துவிடும். நம்மிடம் உள்ள குறைகளை நம்மிடமே சொல்பவர்கள் மட்டுமே நம் நலனில் அக்கறை உள்ளவர்கள். நடந்ததையே நினைத்து வருத்தப்படாதே. நீ நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். விதி சதி என புலம்பாதே. அந்த விதியை எழுதியதே நான் தான் என்பதை மறவாதே. உன்னை என்னிடம் வர வைத்த விதி உன்னை வாழவும் வைக்கும் என்பதை மறந்து போகாதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.